கிறிஸ்தவனுக்கு ரிட்டையர்டு கிடையாது. கடைசி மூச்சு வரைக்கும் நம்மால் மற்றவனை, நரகத்துக்கு போகிற மனுஷனை பரலோகத்துக்கு கொண்டு செல்ல முடியும். தொண்ணூறு வயதில் நீங்கள் இருந்தாலும் அந்த நேரத்தில் உங்கள் ஜெபத்தால் பரலோக நரகத்துக்கு போகிற ஒரு ஆத்மாவை வெளியில் இழுக்க முடியும். அதனால் அதை செய்கிறத விட்டுட்டு மற்ற சும்மா தூங்கிட்டு உட்காந்துட்டு இருந்தான்னா கேள்வி கேட்கப்படும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஒருத்தர் ரீசெண்டாக என்கிட்ட ஒரு ஒரு வார்த்தையை சொன்னார். நீங்கள் தொண்ணூறு வயசில் தொண்ணூத்தஞ்சு வயசில் இருந்தால் கூட உயிரோடு இருக்கிறீங்கன்னா ஏதோ ஒரு பர்பஸ் இருக்கா இல்லையா உங்களை வச்சு? தொண்ணூத்தைந்து வயதில் நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்க, உங்களை குறித்து உங்களை குறித்து ஒரு திட்டம் அன்றைக்கி இருக்குதா இல்லையா ஆண்டவருக்கு ஆண்டவருக்கு? இல்லைன்னா என்றைக்கோ கூட்டு கூட்டு போயிருப்பார். கரெக்டாக? தொண்ணூறு வயசில் நம்ம உயிரோடு இருக்கிறோன்னா உங்களை வைத்து ஒரு திட்டம் அவருக்கு இருக்கிறதுனால தான் வச்சுட்டு இருக்கார் அந்த உலகத்தில். உங்களை குறித்த திட்டம் முடிஞ்சு போச்சுன்னா மேலே கொண்டு போயிருப்பார். அப்போ நீங்கள் நூ தொண்ணூறு வயசில் இருந்தாலும் சரி, நூறு வயசில் இருந்தாலும் சரி, அந்த நேரத்திலும் உங்களுடைய ஜெபத்தினால் ஆத்மாவை ரட்சிக்க முடியும். உங்களுடைய ஒருத்தல் முயற்சியினால் ஆத்மாவை ரட்சிக்க முடியும். Praise the Lord. அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆனால் நிறைய கிறிஸ்தவங்க ஐம்பத்தஞ்சு அறுபதுல என்ன பண்ணுறாங்க? ரிட்டையர்ட் ஆகிட்டு வீட்டில் உட்காந்து சும்மா டிவி பார்த்துட்டு வெட்டி கதை பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. மேலே போகும்போது தெரியும். ஹalleluya, ஹalleluya. ஓகே, ஸோ இது நம்முடைய கடமை. குருக்களுக்கு மாத்திரமுள்ள கடமை அல்ல இல்லையா? வெறும் துறவ துறவத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் உள்ள கடமை கிடையாது. ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் உள்ள கடமை. நம்ம திருப்பலியில் அதை அறிக்கை செய்கிறோம். ஆண்டவருடைய உயிர்ப்பையும் மீட்பையும் நாங்கள் அறிக்கை செய்வோம்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? ஒவ்வொரு கிறிஸ்தவனும் வாக்குறுதி கொடுக்குறான் ஒவ்வொரு மாதத்துலையும். என்னென்ன? இயேசு கிறிஸ்துடைய உயிர்ப்பையும் மீட்பையும் நாங்கள் மற்றவங்ககிட்ட போயிட்டு அறிக்கை செய்வோம்னு சொல்லிட்டு. எத்தனை பேர் அதை உணர்ந்து சொல்கிறீங்கன்னு தெரியல. அந்த வார்த்தையை சொல்லும்போது அடுத்த முறை யோசித்து சொல்லுங்கள். உண்மையிலே நீங்கள் இயேசு கிறிஸ்துடைய உயிர்ப்பையும் மரணத்தையும் அறிக்கை பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு. கோயில் உள்ள அறிக்கை பண்ணுறது போய் அது அறிக்கை கிடையாது. வெளியில் போய் அறிக்கை பண்ணணும். மற்றவங்க மற்றவரிடம் அறிக்கை செய்ய வேண்டும். அதுதான் அறிக்கை. Praise the Lord. Hallelujah. ஒன்று கொரிந்தியர் ரெண்டு நான்கு. ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தை. நான் பறைசாற்றிய செய்தி ஞானத்தின் கவர்ச்சியான சொற்களில் அமையவில்லை. பவுல் என்ன சொல்றாரு? நான் பறைசாற்றிய செய்தி ஞானத்தின் கவர்ச்சியான சொற்களில் அமையவில்லை, ஆனால் அது தூய ஆவியின் வல்லமையை எடுத்து காட்டுவதாக அமைந்தது. நீங்கள் இயேசு கிறிஸ்துக்கு ஊழியம் பண்ணணும்னா இது ரொம்ப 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 முக்கியம். மனித ஞானம் தேவையல்ல, கவர்ச்சியான சொற்கள் தேவையில்லை. சுவிசேஷம் என்ன சொல்லுது? நான் பறைசாற்றிய செய்தி ஞானத்தின் கவர்ச்சியான சொற்களில் அமையவில்லை.